ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் ரேசிங்கில் இருக்கப்ப நம்ம ஃபேன்ஸ் அவரை நிறையா மீட் பண்ணியிருக்காங்க. அப்போது அந்த நேரத்தில் நம்ம தல அஜித் சாரோட ஃபோன் ரிங் ஆகிருக்கு. அந்த ரிங்டோன் கேட்டு தான் அங்கே வேற லெவல் செம்ம ஷாக்கிங்கான மொமெண்ட் நடந்திருக்கு. அப்படி நம்ம தல அஜித் சாரோட ஃபோன் ரிங்டோன் என்னன்னா, ஜெயிலர் படத்தில் ஹுக்கும் சாங்கோட அந்த சாங்கை தான் நம்ம தல அஜித் சார் ரிங்டோனாக வச்சிருக்காராம். இந்த நியூஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இது மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் அந்த ஆச்சரியமாகவும் இருக்கு. அண்ட் இதை வச்சு AK64 படத்தோட மியூசிக் டைரக்டர் அனிருத் தான். அனிருத்துக்கு இந்த நியூஸ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த நியூஸ் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. நம்ம தல அஜித் சார் இப்படி ஒரு ரிங்டோன் வச்சிருக்காரு அண்ட் கண்டிப்பாக அனிருத்தை தான் சூஸ் பண்ணியிருப்பாரு நெக்ஸ்ட் படத்துக்கு அப்படின்ற மாதிரி நிறைய சினிமா ட்ராக்கர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வேற அஜித் சார், ஆதிக் ரவிச்சந்திரன், அனிருத் இவங்க எல்லாருமே மீட்டப் போட்டுருக்காங்க. அந்த ஃபோட்டோ வச்சு அப்பவே சொன்னாங்க AK64 combo இவங்க தான் அப்படின்ற மாதிரி. ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன்ல AK64 செம்ம பிரம்மாண்டமாக உருவாக போகுது. அண்ட் இந்த படத்தோட shooting October first week start பண்ண போறாங்க. அண்ட் படத்தோட பூஜையும் செப்டம்பர் பாதியில ஸ்டார்ட் பண்ண போறதாகவும் சொன்னாங்க. தூத்துக்குடி ஹார்பர்ல இந்த படம் ஃபுல்லா எடுக்க போறாங்க. குட் பை அக்லி மாதிரி ஃபேன்ஸ் சம்பவமா இல்லாம இது எல்லா சென்டர் ஆடியன்ஸும் கவர் பண்ற விதமா இருக்கும் அப்படின்னு ஆதிக் ரவிச்சந்திரன் ரீசெண்டா ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்லேயே சொல்லியிருந்தாரு. கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிச்ச இந்த படத்தை வேற லெவலா எடுப்பாரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் ரிங்டோன் ஜெயிலர் படத்தோட ஹுக்கும் சாங் வச்சிருக்காரு. அண்ட் AK64 படத்தோட மியூசிக் டைரக்டர் அனிருத் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.